சிவாய நம. அனைவருக்கும் வணக்கம். யூகலிப்டஸ் என்னும் நீலகிரி தைலம் ஊட்டியில் எப்படி தயார் பண்ணுறாங்க என்பதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்கலாம்.
அங்க வாங்கிருக்கீங்களா இல்லைங்களா? இங்க வாங்குங்க. ஒன் ஃபார்ட்டி பாட்டில் இருக்கு, டூ எயிட்டி இருக்கு மேடம். உங்களுக்கு எது வேணும்?
ஏங்க அப்படியே ஒரு தடவை சொல்லிடுறீங்களா எல்லாத்தையும்?
நான் வந்து
சொல்ல முடியுமா?
நான் சொல்லணுங்களா?
ஆ சொன்னீங்கன்னா அப்படியே வீடியோ எடுத்துக்குவோம், அவங்க எல்லாம் பார்ப்பாங்க. ஏன்னா நம்ம தான் வந்து பார்த்துட்டோம்.
தெளிவாக புரிகிற மாதிரி ஒரு சின்னதாக வரைபடம் ஒன்று போட்டுருக்குறோம், ஸ்கெட்சு மாதிரி.
இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இதுதான் வந்து அந்த பாய்லர் ஃபுல்லாக இதுதான் பாய்லர். இந்த மாதிரி பாய்லரில் என்ன பண்ணுவாங்க, பாதி அளவு ஒரு அரை அடி பாய்லரில் அரை அடி அளவுக்கு பாதி அளவு வைக்க மாட்டாங்க, அரை அடி அளவுக்கு தண்ணி வச்சுட்டு அந்த தண்ணியில் அந்த யூக்கலிப்டஸ் இலை வந்து படக்கூடாது. படாத மாதிரி யூக்கலிப்டஸ் லீஃபை ஃபுல்லாகவே ஃபுல்லாகவே ஃபுல் பண்ணிடுவாங்க. ஃபுல் பண்ணிவிட்டு கீழே வந்து ஃபயர் பண்ணுவாங்க. ஃபயர் பண்ணும்போது இந்த தண்ணி என்ன ஆகும், ஹீட் ஆகி நீராவியாக மேலே போகும். மேலே போய் இந்த இலை மேலே பட்டு ஃபுல்லாக இந்த இலை மேலே பட்டு ஹீட் ஆகி அது கூட சேர்ந்து அந்த யூக்கலிப்டஸ்லேருந்து ஆயிலும் சேர்ந்து இது வழியாக ஸ்டீமாக வெளியே வரும். ஸ்டீமாக அப்படி வெளியே வந்ததுனாக்கா இப்படி வெளியே வந்து இந்த ரிங்கு மாரி வச்சுக்கிறாங்க பாரு, இதில் சுற்றி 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 அப்படியே இது வெளியே வரும்போது இதில் இந்த ட்ரம்மில் என்ன பண்ணுவாங்க, தண்ணி சில்லுன்னு தண்ணி வச்சுருப்பாங்க. சில்லுன்னு தண்ணி வச்சுருக்கும்போது அந்த நீராவி வந்து அந்த தண்ணியில் கூலிங் ஆகிடும். கூலிங் ஆகி அந்த நீராவி தண்ணியாக மாறி இந்த தொட்டியில் ஊற்றும். இந்த தொட்டியில் ஊற்றும் போது அந்த நீராவியும் யூக்கலிப்டஸ் ஆயிலும் சேர்ந்து தான் இதில் ஊற்றும். ஊற்றும் போது என்ன ஆகும், தண்ணி கீழே தங்கிடும், ஆயில் மேலே மிதக்கும், தனியாகவே இருக்கும். தண்ணி கீழே இருக்கும், ஆயில் மேலே இருக்கும். அப்போ இது ஃபுல்லாக ரொம்பும்போது என்ன ஆகும், அடியிலேருந்து பைப்பு வெளியே போட்டு ஒன்று அவுட்லெட் விட்டுக்கிறாங்க பாருங்களா. அப்போ என்ன ஆகும், தண்ணி மட்டும் வெளியே போயின்னே இருக்கும். அப்போ ஆயில் வந்து இதில் ரொம்பி ரொம்பி கீழே அது வரைக்கும் அடி வரைக்கும் வரும். வரும்போது அவங்க நிறுத்துவாங்க. நிறுத்திட்டு இதிலேருந்து தான் அந்த யூக்கலிப்டஸ் ஆயில் வந்து இதுலேருந்து எடுத்து நம்மளுக்கு ஃப்ரெஷ்ஷாக கொடுப்பாங்க. இதுதான் அதனுடைய வழிமுறை. இதை தான் நம்ம வந்து வீடியோவில் எப்படி பண்ணிக்கிறாங்கன்னு பார்க்க போகிறோம்.
போயிடும். அதனால நம்ம வந்து இந்த மாதிரி மண் இருக்கு பாத்தீங்களா, இதெல்லாம் ஃபுல்லா இது பண்ணி ரவுண்ட் அடிச்சு எல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டோம்னா அப்ப லீக் ஆகாது. இந்த மாதிரி லீக் ஆச்சுன்னா அதுல வந்து தைலம் லீக் ஆகி எல்லாம் வெளியே போயிடும்.
அந்த கேஸ் வெளியே போகக்கூடாது, உள்ள அந்த ஹீட் ஸ்டீம் வெளியே போகக்கூடாதுல்ல,
கேஸ் வெளியே போனா போகக்கூடாதுங்க. அப்ப எங்களுக்கு லாஸ் தான் இங்க. இதுல வந்து வெளியே போச்சுன்னா தைலம் ஃபுல்லா வெளியே போயிடும்.
ம். இப்போ ஆக்சுவலாக இதில் வந்து இந்த தைலம் இலை ஃபுல்லாக இதில் போட்டுருவீங்கல்ல?
இன்னொரு விஷயமும் இருக்குங்க.
ம்.
இப்ப பெரிய பெரிய மரம் மரம் தெரிஞ்சுல வெளியே, அது வந்து தைலம் வராது. அது வந்து கற்பூரவள்ளி மரம். அதுக்கும் இதுக்கும் நிறைய டிஃபரெண்ட் இருக்கு. இது வந்து நல்லா மோட்டாவா இருக்கும். அது வந்து வந்து கொஞ்சம் எப்படி சொல்றதுன்னா ரொம்பவே ட்ரை ஷைனிங்கா மெலிசா இருக்கும். இது வந்து நல்லா கெட்டியா இருக்கும். யூக்கலிப்டஸ் லீஃப்லயும் நிறைய வித்தியாசம் இருக்குது. இது வந்து ஒரிஜினல், அது வந்து டூப்ளிகேட். இதுல நிறைய வித்தியாசமும் இருக்குங்க.
அது வந்து
ஒரிஜினல் தைலத்துக்கும் அதே மாதிரி கெமிக்கல் மிக்ஸ் பண்றதுல நிறைய வித்தியாசம். கெமிக்கல்னா இந்த கெரோசின், பெட்ரோல் இது மாதிரிலாம் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிடுவாங்க. நம்ம கிட்ட இருக்கிறது வந்து டிக் பண்ணா காட்டன் வந்து எரியும்.
ம்.
அதே மாதிரி அந்த காட்டன் ஒன்றும் ஆகாது. அதே அவுட் சைட்ல வந்து டிக் பண்ணும்போது காட்டன் வந்து அப்படியே சாம்பல் ஆயிடும். இதுல நிறைய வித்தியாசங்கள் இருக்குங்க.
இப்போ இதில் அரை லிட்ரு தண்ணி, எவ்வளோ தண்ணி?
அரடி அரடி தண்ணி வச்சு கிராஸா ரெண்டு கட்டை போடணும். கட்டை போடும் போது அந்த கட்டை நல்லா உள்ள சூடாகி வேகும்.
இப்போ வந்து இலை வந்து தண்ணியில் போகக்கூடாது, இலை வந்து ஸ்டீமில் வந்து இதாகி வரணுங்களா?
வேகும் போது ஸ்டீம்ல வந்து இந்த பைப்ல வருது சார். இந்த பைப்ல வந்து
இல்லை, இலை வந்து தண்ணியில் போகக்கூடாதுல்ல. இப்போ தண்ணி கொதித்து அந்த ஸ்டீமில் வந்து இலையில பட்டு அந்த தண்ணி வந்து இந்த பைப் வழியாக வரும்.
இது வந்து இது வரைக்குமே இலை போட்டு வச்சிருக்கோங்க.
ஆ ஆ ஆ ம் ம்
இது வரைக்குமே இலை போட்டு நல்லா வேகுது. வெந்துதான் உள்ள வந்து பாயில் ஆகி வருது.
ம்
இது நிறைய வித்தியாசம் நிறைய இருக்குங்க.
ம்
இது வந்து கெமிக்கல் எக்ஸ்பைரி எதுவுமே கிடையாது.
ஆ.
நீங்க எவ்வளோ எத்தனை வருஷம் வேணாலும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ இந்த இதில் வந்து ரவுண்ட் ரவுண்டாக ரிங்கி மாரி இருக்குது.
ஒரு ஏழு வீல் இருக்குங்க இதுக்குள்ள.
ஆ ஆ ஆ ஆ.
இந்த மாதிரி கெட்டியா ஏழு வீல் இருக்கு. நல்லா சுத்தி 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 வந்து கீழ் வெளில வந்து தைலமும், இன்னொரு விஷயம் தண்ணியும் தைலமும் ஒன்னாதான் இறங்கும்.
அது வழியாக வந்து தண்ணி ம் தைலம் மேலே.
தண்ணி ஃபுல்லா கீழே நிற்கும், தைலம் ஃபுல்லா ஃபுல்லா மேல நிற்கும்.
ம் ம்.
அதை வந்து பிரிச்சு எடுக்கணும்.
நீங்கள் அது தனியாக அப்புறமேட்டா பிரித்து எடுப்பீங்க.
எப்படி, எந்த ஊர்? இங்கேவா?
இப்போ அதை மட்டும் கொஞ்சம் திறந்து காட்டுறீங்களா?
இந்த தைலத்துல தைலம் எடுத்துட்டு பிறகு அடியில ஒரு மண்டி மாதிரி ஒண்ணு கிடைக்கும்.
ம்.
அதை எடுத்து தேய்ச்சோம்னா கை கால் வலி எல்லாம் அப்படியே சும்மா பக்காவா போயிடும்.
அங்க கீழே மலையில தான் இருக்கு.
அதுதான் தைலத்தை விட அந்த மண்டி இருக்கு பாத்தீங்களா, அது வந்து ஒரு வெரி பவர். அது மண்டி சேல்ஸ் பண்றதுல சார், தைலம் மட்டும் தான்.
அது சேல்ஸ் பண்ணுவீங்களா நீங்கள்? அது ம் ம் ம். அது மட்டும் கொஞ்சோண்டு பண்ணி காட்டுறேன்.
இந்த மாதிரி பைப்புல ஒவ்வொரு வாட்டியும் ரொம்ப ஹீட் ஆயிடுச்சுன்னா புகை தள்ளிடுங்க.
ம் ம்
அந்த மாதிரி புகை தள்ளும் போது அடுப்பு கொஞ்சம் ஸ்லோவா எரிக்கணும். இதை பத்தி புகை தள்ளுதுங்க.
ம்.
அப்போ அடுப்பு கொஞ்சம் தண்ணி ஊத்தி அமைச்சிடணும்.
இதில் வந்து தைலம்.
இல்லைன்னா அந்த தைலம் கருப்படிச்சிரும்.
ம்.
அந்த மாதிரி நாளே
இது இதுலேருந்து வெளியே போகுதுங்களா? இது ரொம்பினே இருக்குதுங்களா இந்த இதுலேருந்து?
ரொம்பிட்டுக்குன்னா இந்த தை இதை பாத்தீங்க பைப் வருது, இந்த பைப்புல தண்ணி போகுது.
ஆமாம். ஆ.
தண்ணி மட்டும்தான் போகும், தைலம் போகாது.
ம் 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 ம்.
தண்ணி மட்டும் தான் போகும்.
ஓ, அந்த பைப்பு அடியிலேருந்து வருதுங்களா?
ஆ ஆமா ஆமா.
அப்போ அது ஃபுல்லாக ஆயிடுதுன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
ஃபுல்லெல்லாம் ஆகாது சார்.
ம்.
இது வரைக்கும் ஆகும்போது நாங்களே எடுத்துருவோம். அது வரைக்கும் இதுல எப்படின்றீங்க, பைலர் போயிட்டா ஃபுல்லாலாம் தலை தைலம்லாம் நிறைஞ்சு ஊத்தாது.
ஆ <laughs>
அது எப்படின்னா இப்போ இதுல ஒரு தொள்ளாயிரம் கிலோ போட்டிருக்கோம்னு வச்சுக்கோங்க, எழுநூத்தம்பது கிலோன்னே வச்சுக்கோங்க.
ஆ ஆ.
போட்டிருக்கோம்னா அதுல மேக்சிமம் ஒரு மூணு மூணு லிட்டர் நாலு நாலு லிட்டர் தான்.
அவ்வளோதான் வரும்.
நாலு லிட்டர்னு அந்த கப்பு, இந்த கப்புல வந்து ஒரு நாலு மக்கு கிடைக்கும், அவ்வளவுதாங்க.
ம் ம் ம்.
நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கு. தள்ளிக்கோங்க சார்.
ம்.
இதுக்கு பர்மிஷன்லாம் வாங்கி சைன் பண்ணீங்க?
ஆமா ஆமா சார், லீஃப் எல்லாம் வெட்டுறதுக்கெல்லாம் ஃபைன் பண்ணணும்.
லீஃப் எடுக்கணும்ல, அவங்க எடுக்கக்கூடாது.
ஆ, லீஃப் எடுக்கணும், இது செய்யறதுக்கு எல்லாம்
அது எடுக்கிறதுக்கு உங்கள் பர்மிஷன் வாங்கணும்.
இந்த லீஃபுக்கெல்லாம் வந்து ஃபாரஸ்ட்ல ஃபைன் கட்டணும், ஃபைன் கட்டணும்.
ஃபைன் கட்டணும்.
அதே மாதிரி இந்த தோட்டத்துல வளர்க்குறாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கும் ஃபைன் பண்ணிட்டு எடுத்துட்டு வரணும்.
ஆ, ஃபைன் கட்டணும். இப்போ இதுக்கு எது
அதே
யூகலிப்டஸ் தைலம் பொதுவாக தலைவலிக்கு பயன்படுத்தலாம். அப்புறம் சளி, ஜலதோஷம் இதுக்கும் பயன்படுத்திக்கலாம். இது நார்மலாக எல்லாமே வந்து உடல் வலிக்கு, எல்லா உடல் வலிக்கும் பயன்படுத்திக்கலாங்க. இதை சுவாச பிரச்சனையும் சரி செய்யும். அனைத்து விதமான உடல் வலிக்கும் இது பயன்படுத்திக்கலாம் இந்த தைலத்தை.
என்னத்துக்கு கொண்டு கொண்டு போறாங்க?
காய்ச்சல், ஜுரம் இதையும் குணப்படுத்தக்கூடியது.
இன்னொரு சின்ன
இந்த தைலத்தை வெளிப்பூச்சா மட்டும்தான் எடுத்துக்கணும், உள்ளுக்கு எடுத்துக்கக்கூடாது.
நீங்க ரெண்டு, எங்க அப்பா இன்னும் ரெண்டு.
உங்களுக்கு அந்த புகைலாம் பழக்கமாயிடுச்சுங்களா? நெ
போக பழக்கமாயிடுச்சுங்க சார்.
ம் ம் கேட்டுங்க.
நாங்கள் கேப் போட்டுக்கோங்க சார்.
சரிங்க.
இந்த இதுலேருந்தே ஊற்றுறீங்களா? ஆ, பரவாயில்ல, பாருங்க. எங்கேருந்து எடுக்கிறாங்க? அங்கேருந்து எடுக்கிறாங்க.
இப்போ காய்ச்சி வந்தது இல்லை, அதுலேருந்து தான் ஊற்றி எடுத்து கொடுக்குறாங்க.
ஆ,
இது டூ எயிட்டிங்க, இது ஒன் ஃபார்ட்டி.
இது எவ்வளோ எம்எல்ங்க இது?
இது அறுபது எம்எல், இது hundred and twenty
ஆ,
one forty சின்னதே
M L.
ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி. ம்.
ம்
சின்னதே போதும்.
போதுமா?
இவ்வளோ வந்து.